வணக்கம் நண்பர்களே. கேரள மாநிலம் வயநாட்டில் கடந்த முப்பதாம் தேதி அதிகாலையில் மிகப்பெரிய ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டது. அந்த நிலச்சரிவில் சிக்கி இதுவரை முன்னூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு நாடு முழுவதும் ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு என்று தான் நம்ம சொல்ல வேண்டும். ஏன்னா பலரும் இந்த நிலச்சரிவுக்கு உதவிகளை நீட்டி வருகிறார்கள். தமிழ்நாடு அரசு சார்பில் ஐந்து கோடி நிதி உதவி வழங்கப்பட்டது. அதோடு மட்டுமில்லாம அதிமுக சார்பில் ஒரு கோடி, காங்கிரஸ் சார்பில் ஒரு கோடி, நடிகர்கள் விக்ரம் இருபது லட்சம் கொடுத்திருக்காரு. அதே போல சூர்யா, கார்த்திக், ஜோதிகா சேர்ந்து ஐம்பது லட்சம் வழங்கியிருக்கிறார்கள். அதே போன்று பல நடிகர்களும் வழங்கி வருகிறார்கள். இந்த நிலையில்தான் இது போன்ற ஒரு சம்பவம் இனிமேல் தொடரக்கூடாது. முண்டக்கை என்ற கிராமம் முழுவதும் மண்ணில் புதைந்திருக்கக்கூடிய காட்சி தான் இன்னும் சமூக வலைத்தளத்தில் வேகமாக பரவி வருகிறது. உண்மையாகவே இது போன்ற நிலச்சரிவு எந்த ஒரு மாநிலத்திற்கும் ஏற்படக்கூடாது. இந்த நிலச்சரிவிலிருந்து நாட்டின் பொதுமக்களை எப்படி காக்க வேண்டும், இதற்கான திட்டம் என்ன இருக்கிறது என்பது மத்திய அரசு மிக விரிவாக எடுத்துரைக்க வேண்டும். அனைத்து மாநிலங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சறுக்கலை ஏற்படுத்தியிருக்கு. நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களை அந்த மீட்பு குழுவினர் தொடர்ந்து நான்காவது நாளாக தொடர்ந்து தங்களுடைய பயணத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சல்யூட் இந்த நேரத்தில். மீட்பு குழுவினர் தொடர்ச்சியாக சேரும் சகதியுமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தொடர்ந்து தங்களுடைய பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். நிச்சயமாக அவர்கள் அனைவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றியை இந்த நேரத்தில் பதிவிட விரும்புகிறேன். வயநாட்டை இயற்கை பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்பதுதான் அனைத்து மக்களினுடைய ஒட்டுமொத்த குரலாக, கோரிக்கையாக இருக்கிறது. இதற்கு மத்திய அரசு செவி சாய்த்து வயநாட்டை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும். இந்த நேரத்தில் கோரிக்கையாக வைக்கிறோம். மீண்டும் ஒரு நிகழ்வில் சந்திக்கிறோம். இது போன்ற நிலச்சரிவிலிருந்து மக்களை மத்திய அரசு காக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.